ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது குரோதி வருடம், அதாவது தமிழ் வருடத்தோட ராசி பலன். குரோதி வருடம் எப்படி இருக்க போது விருச்சிக ராசி அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய முக்கிய மாற்றங்கள், அதாவது அரசியல் சார்ந்த மாற்றங்கள் இந்த வருஷம் நிறையா இருக்கும். நிறைய அரசியலில் குழப்பங்கள் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வருடத்தோட ராஜா அப்படின்னா செவ்வாய் பகவான், இந்த வருடத்தோட மந்திரி அப்படின்னாக்கா சனி பகவான், மேகாதிபதி அர்க்காதிபதியாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வராரு. விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். மழை ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். கருத்து வேறுபாடுகள் அதிகாரிகள்கிட்ட நிறைய எதிர்பார்க்கலாம். நிறைய வந்து அரசியல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் தீவிரமும் தேவையும் அதிகரிக்கும். காவல்துறை சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் அது தொழிலில் சர்வீஸாக செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வருஷம் ஒர்க்லோடு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் வருடம் குரோதி வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா மிக அற்புதமான ஒரு வருடமாக இருக்கும். பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், அவங்களோட வழிநடத்தின் பேரில் வெற்றிகள் கிடைக்கும், நன்மைகள் நடக்கும், குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு வருடம் குரோதி வருடம். வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது, சனியில் இந்த குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பயிற்சி ஆக போகிறது ரெண்டு கிரகங்கள், குருவும் சனியும். குரு சித்திரை மாதம் 18ஆம் தேதி பயிற்சி ஆகிறாரு ரிஷபத்துக்கு, அதாவது மேஷத்திலேருந்து ரிஷபத்துக்கு வராரு. சனி பயிற்சி பங்குனி மாதம் கடைசீட்டில் தான் இருக்குது. சரி, இது என்ன மாதிரியான நன்மைகள்லாம் நமக்கு தரும் அப்படின்னா சமுதாய அந்தஸ்து உயரும், தோற்றத்தில் பொது பொலிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வரவும் வரவுக்கு தகுந்த செலவும் நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இளைய சகோதரர்களுக்கு நன்மை நடக்கும், தந்தை வழி உறவினர்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய நல்லதொரு வருஷமாக இருக்கும். நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் இது மாதிரியான தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான். இந்த குரோதி வருடம் வந்து பார்த்திங்கனாக்கா பூமி இடம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு அதெல்லாம் நல்லபடியாக கொண்டு போகும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். தாயாரோட உடல்நிலையில் கூடுதல் கவனமும் அக்கறையும் தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். பிஹெச்டி அந்த மாதிரியான மேற்கல்வி படிக்கிறீங்க, அதெல்லாம் அந்த மாதிரியான விஷயம் ஏதாவது இருக்குது. அதாவது பதவி சம்மந்தப்பட்ட எதிர்பார்ப்பு, அதாவது வேலையில் வந்து பார்த்திங்கனாக்கா உயர் பதவியை நோக்கி காத்திருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கைகூடி வரத்துக்கான வாய்ப்பு. வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னாக்கா வேலையில் ஒரு சில குழப்பம் இருக்கும், அதில் முன்னேற்றம் தடைபடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். விருச்சிகத்தில் பிறந்து சொந்த தொழில் செஞ்சிட்டிங்கன்னா தொழில் சூப்பராக இருக்கும். தொழில் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த குரோதி ஆண்டு வந்து பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு ஆண்டாக நம்ம விருச்சிக ராசிக்கு நிச்சயமாக அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு பகைக்கிரகங்கள் சேர்ந்து முக்கியமான பதவிக்கு வர்றதுனால நாட்டில் அங்கங்கே குழப்பமும் சண்டை சச்சரவுங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. உங்களோட ராசிநாதனான செவ்வாய் பகவானே ராஜாவாக வர்றதுனால பல முன்னேற்றமான சூழ்நிலைகள் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரோதி வருஷம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு தடைகளெல்லாம் நீங்கி வெற்றியை கொடுக்கக்கூடிய நல்லதொரு வருஷமாக நிச்சயமாக அமையும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டிய அமைகிறேன். நன்றி, வணக்கம்.